இந்த காலத்துல வந்து முன்னோர்கள் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்ம இருக்கிற இடத்தை தேடி வருவார்கள். இந்த ஆடி அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கறது அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னும் போது, இந்த ஆடி அமாவாசை முக்கியமா வந்து திங்கட்கிழமை வரணும்னா ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன். ஒரு வருடம் பூர்த்தியானவங்க மட்டும்தான் அமாவாசை, இந்த ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த முன்னோர்களுடைய இந்த தர்ப்பணத்தை நாம் தொடர்ந்து செய்யும் போது நமக்கு வந்து என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் இந்த ஆடி மாசம்னா ஆடி அமாவாசை அப்படிங்கிறத பற்றி நிறையா வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அது எப்படி கொடுக்கறது, அதற்கு என்ன அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம சில விஷயங்களை பார்க்கலாம். பொதுவாக வந்து ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமான அமாவாசைகள் மூன்றுல முதல்ல வரக்கூடியது ஆடி அமாவாசை. ஏன் அப்படின்னா, முன்னோர்கள் வந்து தட்சணாயன காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆடி முதல் தேதியில ஆரம்பிக்குது. அதாவது சூரியன் வந்து வடக்கு நோக்கி பயணம் செஞ்சு தெற்கு நோக்கி பயணம் செய்யற அந்த காலம் வந்து தட்சணாயன காலம் அப்படிங்கிற காலம் ஆடி 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த காலத்துல வந்து முன்னோர்கள் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்ம இருக்கிற இடத்தை தேடி வருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து இந்த தட்சணாயன காலத்துல வந்து இரண்டு விதமான அந்த அமாவாசை முக்கியமானது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆடி அமாவாசை தான் போதாள அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்தை வந்து அந்த நிர்ணயம் செய்யப்பட்டது. அது ராவணனுடைய வதம் அந்த காலத்துல நடந்ததாக சொல்லப்பட்டது. அந்த இந்த ஆடியினுடைய அந்த அமாவாசை வந்து முன்னோர்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு முக்கியமான ஒரு அமாவாசையா தட்சிணாயன காலத்தில் முதல் அமாவாசையா வர்றது இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை வரக்கூடிய இந்த 8ஆம் தேதி, ஆடி 8ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு வந்து இந்த அமாவாசை துவங்குது. இது வந்து காலையில 3 மணிலேருந்து மறுநாள் இரவு 1:45 வரைக்கும் இந்த அமாவாசை இருக்கு. முழு அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. இந்த முழு அமாவாசை பெரும்பாலும் வர்றது பெரிய விஷயம். ஆனால் இந்த தடவை வந்து ஆடி அமாவாசை வந்து முதல் முழு அமாவாசையா வருது. இது வந்து ரொம்ப சிறப்பானது. இந்த ஆடி அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கறது அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னும் போது, நாம் வந்து 12 மாதங்களில் நாம வந்து சிரார்த்தம் செய்ய முடியாதவர்கள், தன்னுடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்ய முடியாம, நம்ம வந்து மாதம் மாதம் அமாவாசை விரதம் இருக்க முடியாதவங்க, இந்த முக்கியமான இந்த ஆடி அமாவாசையில நாம வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நாம் 12 மாதங்களில் கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் வந்து இந்த அமாவாசையில கிடைக்குது. அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையை வந்து நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இறை சக்தி அந்த நம்முடைய முன்னோர்களை வந்து அந்த தர்ப்பணம்ங்கிற அந்த இதை வாங்கி முழுமையாக அந்த பித்திருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு ஒப்படைக்கிற காலம். இதுல ஸ்வேதா தேவி அப்படின்னு சொல்லக்கூடியவதான் வந்து பித்ருலோகத்தினுடைய அந்த தேவதை. அந்த அதிதேவதைக்கு வந்து தில தர்ப்பணம் சொல்லக்கூடியது எள் தானம். அப்ப இந்த எள்ளை வந்து நம்ம வந்து சேர்த்து கொடுக்குறோம். இந்த ஆடி அமாவாசை வந்து வரக்கூடிய 24/7/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வருது. இந்த குரு வாரம்னு சொல்லக்கூடிய இந்த காலத்துல வந்து இந்த அமாவாசை வர்றது வந்து ரொம்ப சிறப்பான நற்பலன்கள். இந்த குரு வாரத்துல நாம வந்து தர்ப்பணம் செய்யும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நம்ம இந்த வியாழக்கிழமைகள்ல நாம வந்து இந்த தர்ப்பணம் செய்யறதோட அந்த இறை வழிபாடு, இந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து கொண்டக்கல்லை மாலை போட்டு வேண்டிக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பான நற்பலன்களை தரும். இதுவே வந்து ராமேஸ்வரம், காளகஸ்தி இந்த மாதிரி முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள்ல இந்த தர்ப்பணம் கொடுக்குறவங்க, காசியில, கயாவில், நம்ம இந்த திரிவேணி சங்கமங்கள்ல கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த அரிசி பிண்டம் பிடிச்சு, அரிசியும் எள்ளும் கலந்து பிண்டம் பிடிச்சு அதை இந்த ஆடி அமாவாசையில கொடுத்தோம் அப்படின்னா அது ஸ்வேதா தேவி நேரடியாக அந்த பிதிர்லோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு அதை கொண்டு வந்து ஒப்படைப்பாங்க. இந்த ஆடி அமாவாசை முக்கியமா வந்து திங்கட்கிழமை வரணும்னா ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன். எல்லாரும் இந்த ஆடி அமாவாசையில பிதர்களுக்கு நினைச்சு நாம முன்னோர்கள் வந்து இது வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்காதவங்க, ஒரு வருடம் பூர்த்தியானவங்க மட்டும்தான் அமாவாசை, இந்த ஆடி அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ஒரு வருஷம் திதி கொடுக்காம முழுமையாக அடையாதவங்க இந்த ஆடி அமாவாசை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் அவங்க நம்ம வீட்டை தேடி வரணும். அது வரைக்கும் அவங்க பிதிர்லோகத்துல தான் இருக்கணும். அதனால இந்த தர்ப்பணம் கொடுக்குறவங்க ஒரு வருடம் உட்பட்டு இருக்கிறவங்க யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு வருடத்தை தாண்டி இருக்கிறவங்க தாராளமா இந்த ஆடி அமாவாசை கொடுக்கலாம். அகத்திக்கீரை வந்து மாட்டுக்கு கொடுக்கறது, அரிசியும் எள்ளும் கலந்து வெள்ளத்தோட சர்க்கரையோட அதாவது கருப்பட்டியோட சேர்ந்து அதை வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கறது. பசுமாட்டை அலங்காரம் பண்ணி அதுக்கு வந்து மாலை போட்டு வேட்டி துண்டு கட்டி அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பூமாலையோட புஷ்பத்தோட பூஜை புனஸ்காரங்களோட பண்ணுறது. அல்லது கன்றுக்குட்டியை வந்து நம்ம பிதர்களுக்காக ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கோசாலையில் வந்து தானமாக கொடுக்கறது. அதுவும் வந்து ஈனாத பசுங்கன்றாக கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு வந்து பெரிய நற்பலன் உண்டு. இந்த முன்னோர்களுடைய இந்த தர்ப்பணத்தை நாம் தொடர்ந்து செய்யும்போது நமக்கு வந்து என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதாரம், குழந்தை பாக்கியம், நம்ம செய்கிற தொழில விருத்தி, இது மாதிரியான சகல சம்பத்துக்களும் 16 விதமான மகாலட்சுமி யோகங்கள் கொடுக்கக்கூடிய 16 விதமான செல்வங்களும் கிடைக்கும்னு நம்ம வந்து இந்த சாஸ்திர புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை எல்லாரும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வளமா இருங்க, நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.